அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னும் கொஞ்ச நாளில் நோன்பு வரப்போகுது. அதுக்குள்ளே சில டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சிக்கிங்கன்னா கண்டிப்பாக அந்த நோன்பு காலங்கள் கொஞ்சம் ஈஸியாகவும் சுலபமாகவும் முடியும். நோன்பு காலங்களில் எந்த மாதிரி விஷயங்களை எப்படி சிம்பிளாகவும் ஈஸியாகவும் வச்சுக்கலாம், எப்படி ரிலாக்ஸாக இருக்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச நிறைய டிப்ஸ் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நோன்பு காலங்களில் மற்ற நேரங்களோட வேலையும் அதிகமாக இருக்கும். நோன்பு வச்சுக்கிட்டே வேலை செய்கிறனால கொஞ்சம் டயர்ட்னஸும் இருக்கும். அதனால இந்த க்ளீனிங் வேலையை மட்டும் அந்த நோன்பு காலங்களில் வச்சுக்கிறாமல் இருக்கிறதுக்கு முன்னாடியே சில டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதில் ஃபஸ்ட்டு டிப்பாக பார்த்தீங்கன்னா, இப்போ இருந்தே நம்ம க்ளீனிங்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். வீட்டில் வீட்டில் க்ளீனிங்கை ஸ்டார்ட் பண்ணும் போது எப்பயுமே நம்ம வீட்டில் வந்து துணி மடிப்போம் கண்டிப்பாக. அந்த மாதிரி மடிக்கும் போது அதில் இருக்க தேவையில்லாத துணிகளை ரிமூவ் பண்ணுங்கள். இதுக்குன்னு தனியாக நம்ம வந்து நேரம் ஒதுக்கி எல்லாத்தையும் இழுத்து போட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணணும் இல்லை. நம்ம மடிச்சுக்கிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு துணி கிழிஞ்சிருந்தாலோ பத்தாமல் இருந்தாலோ அல்லது பழசாக இருந்தாலோ பார்த்தீங்கன்னா தனியாக டொனேட் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு கட்டப்பில் எடுத்து வச்சுட்டு தேவையுள்ள ட்ரெஸ்ஸை மடிக்கும் போதே எடுத்து வச்சிட்டிங்கன்னா இதுக்குன்னு தனியாக எல்லாத்தையுமே இழுத்து போட்டு க்ளீன் பண்ணணும் தேவையில்லை. நம்ம போடுற துணி, நம்ம யூஸ் பண்ணுற துணி நம்மளுக்கு தேவையானது கம்மியாக தான் இருக்கும். அளவுக்கு அதிகமாக வைக்கும் போது தான் அது அடிக்கடி கலைஞ்சு போயிடுது, நம்மளுக்கு நிறைய வேலை வைக்கும். இது ம நோம்பு காலங்களும் இல்லாமல் மற்ற நாட்களையுமே நம்ம மடிக்கும் போதே தேவையில்லாத துணிகளை நீக்கும் போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப பெரிய க்ளீனிங்கெல்லாம் இந்த ரமதான் டைமில் நம்ம வச்சுக்காமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். முக்கியமாக இந்த ஒட்டர் அடிக்கிறது, ஜன்னல் துடைக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை கொஞ்சம் முன்னாடியே பிளான் பண்ணி செஞ்சுருங்க. இப்பயும் சரி, ரமலான் காலங்களையும் சரி, நம்ம க்ளீன் பண்ணும்போது ரொம்ப ஓவர் க்ளீனிங் பண்ணாமல் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு மாதிரி க்ளீன் பண்ணால் போதும்னு சொல்லிட்டு நம்ம மனசை திருப்திப்படுத்தி அதோடு நிப்பாட்டிக்கிறணும். உதாரணத்துக்கு ஃபேனு க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதில் நம்ம சாப்பாடு போட்டு சாப்பிட போகிறதில்ல, தூசி இல்லாமல் பார்க்குறதுக்கு க்ளீனாக இருக்கணும். அதுக்கு வந்து லைட்டாக நம்ம எப்பயுமே கூட்டும் போது விளக்குமாறு வச்சு லைட்டாக தட்டி விட்டாலே போதும். நம்ம ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ஈர துணியை வச்சு நல்லா தொடச்சாலே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ரொம்ப க்ளீனாக இருக்கணும்னு சில வீடியோக்களில் பார்த்துருக்கேன். ரொம்ப நாலஞ்சு தடவை தொடப்பாங்க, நிறைய டைம் தான் வேஸ்ட் ஆகும். அந்த மாதிரி ரொம்ப க்ளீன் பண்ணணும்னு தேவையில்லை. இப்போ தரையாக இருந்துச்சுன்னா பசங்க ஏதாவது போடுவாங்க, ஏதாவது சிந்தோ அதையே எடுத்து சாப்பிடும் போது அவங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகலாம். அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குது. தரையை வந்து நம்ம எத்தனை தடவை வேணாலும் துடைக்கலாம், அதுக்கு செலவு விடலாம். பாத்திரம் கழுவும் போது நல்லா க்ளீனாக கழுவுறதுக்கு நாலஞ்சு தடவை கூட கழுவலாம். ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து, நான் உதாரணத்துக்கு ஃபேனை சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி சில ஒரு மேஜையாக இருக்கலாம், ஒரு ஒரு சேராக இருக்கலாம், இதெல்லாம் ரொம்ப தேய்ச்சி தேய்ச்சி கழுவணும் இல்லை, லேசாக தூசி தட்டி விட்டாலே போதும். இந்த மாதிரி பண்டிகை காலங்களில் பார்த்திங்கன்னா நம்ம எல்லா திங்ஸையுமே ஒரே டைமில் போட்டு கழுவுவோம். அந்த கிராசரி வைக்கிற திங்ஸு, அரிசி, சுகரு, காஃபி தூள், இந்த மாதிரி வைக்கிற எல்லாத்தையுமே மொத்தமாக சேர்த்து கழுவுவோம் இல்லையா? அந்த மாதிரி கழுவாமல் நம்ம எப்பப்பெல்லாம் காலியாகுதோ அப்போ வந்து அதை கழுவிட்டு தான் திருப்பி ரீயூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவை எடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கே வந்து அதை யூஸ் பண்ண பிடிக்காது. நீங்கள் அதை வந்து பாத்திரம் கழுவுறதோட ஒரே ஒரு பாத்திரமாக சேர்த்து கழுவலாம். இதுக்குன்னு தனி டைம் ஒதுக்கணும்னு தேவையில்லை. இதனால இன்னொரு பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே அந்த பாட்டில் க்ளீனாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒன் டைம் யூஸ் பண்ணோடனே வந்து அது காலியாகும் போது நல்லா கழுவிட்டு காய வச்சுட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே வேலை வந்து இதுக்குன்னு தனியாக நீங்கள் செலவிட தேவைப்படாது.
கிச்சனில் தான் நம்ம அதிக நேரம் செலவிடுற மாதிரி இருக்கும் ரமதான் நாள்களில். அந்த மாதிரி இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கம்மியான நேரங்களை செலவிட்டு அதிகமாக ஊதுறது, தொழுகிறது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணலாம். அந்த மாதிரி கம்மியாக கிச்சனில் வேலைகளை சுலபமாக்கிக்கிறதுக்கு சில டிப்ஸ் இருக்குது. முன்னாடியே துணி மடிக்கும் போது எப்படி துணியை தேவையில்லாததெல்லாம் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு சொன்னோமோ அதே மாதிரி எப்போல்லாம் கிச்சனை க்ளீன் பண்ணணும்னு ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ, ஒரு செல்ஃபை க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ, ஒரு பாத்திரத்தை கழுவும் போதோ இந்த ஒரு பிளேட் நம்ம வீட்டில் எக்ஸ்ட்ரா இருக்கே இது தேவையில்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சுன்னா அதை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. அதை வந்து மேலே வைக்கணும்னு இல்லை, யாருக்காவது டொனேட் பண்ணிடலாம். என்றைக்காவது தேவைப்படுற பொருட்களை தனியாக வச்சு பழகுங்க. எப்பயுமே தேவைப்படுறதையும் எப்பயாவது தேவைப்படுறதையும் ஒன்றா வைக்கும் போது அதிகமாக நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும், அதிகமாக கிச்சனில் இடம் பத்தாத மாதிரி இருக்கும். அதனால் ரெண்டையுமே பிரித்து வைங்க. அது என்றைக்குமே தேவைப்படாதுன்னு தோணிடுச்சுன்னா அதை கண்டிப்பாக யாருக்காவது தேவையுள்ளவங்களுக்கு கொடுங்க. அப்படி இல்லைன்னா நம்ம பழசு போடுறோம் இல்லையா, இரும்பு கடைக்காரவங்ககிட்ட அவங்ககிட்ட கூட போட்டுடலாம். இதனால நிறைய வேலை, நிறைய நேரம் மிச்சமாகும். அதுக்கப்புறம் iftar டைமில் நம்ம சமைக்கும் போது பார்த்திங்கன்னா நிறைய டிஷ்ஷஸ் செய்யணும்னு அவசியமே இல்லை. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நான் நிறைய ஒரு நாலஞ்சு டிஷ்ஷஸ் செஞ்சுருவேன். அதுக்கே வந்து ரொம்ப டயர்டாயிரும், நிறைய செலவும் ஆகுற மாதிரி இருக்கும். ஆனால் அதில் வந்து கொஞ்சம் வேஸ்ட்டும் ஆகுற மாதிரி இருந்துச்சு. இப்போல்லாம் கரெக்டாக பிளான் பண்ணி நம்ம ஃபேமிலிக்கு இது எது சாப்பிடுவாங்க, இது எது சத்துள்ளது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி சமைக்க பிளான் பண்ணதுக்கு பின்னாடி எனக்கு ரொம்பவே சுலபமாக இருந்துச்சு. இனி வரப்போகிற வீடியோக்குள்ளே எப்படி ஈஸியாக iftar ஸ்நாக்ஸ், அதுக்கப்புறம் sahar சாப்பாடெல்லாம் எப்படி ஈஸியாக முடிக்கிறதுன்ற வீடியோவையும் நான் ஷேர் பண்ணுறேன். ரமதான் வர்றதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது தேவையில்லாத பொருளை ரிமூவ் பண்ணுறது. எப்படியும் க்ளீன் பண்ணுவீங்க, க்ளீன் பண்ணும்போது இந்த ஒரு வேலையும் சேர்த்து பண்ணிடுங்க. இப்போ பண்ணும்போது இன்னொரு பெரிய பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத துணியை ரிமூவ் பண்ணும்போது யாராவது இல்லாதவங்க கேட்டு வருவாங்க, அப்போ கொடுக்குறதுக்கு நம்மளுக்கு வசதியாக இருக்கும். அதனால் இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய ப்ரீ ப்ரிப்ரேஷன் வீடியோஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம் iftar. அந்த மாதிரி அவ்வளோ வந்து பொருளை நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரேடியாக ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு தேவையே இல்லை. நம்ம ஃபேமிலிக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய டிஷ்ஷஸ் பண்ணால் தான் அந்த மாதிரி ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் நிறைய தேவைப்படும். இப்போ நம்ம இன்றைக்கி ஒரு வடை செய்கிறோம், ஒரு பருப்பு வடை செய்கிறோம்னா எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு வேளைக்கு மட்டும் செய்யாமல் எக்ஸ்ட்ரா இன்னொரு வேளைக்கும் சேர்த்து நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு நாளைக்கு தேவையான வேலையை ஒரே நாளில் முடிஞ்சிடும். இந்த மாதிரி சின்ன சிலதை வந்து நம்ம ஃபஸ்ட்டே வந்து ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்குன்னு சேர்த்து சேர்த்து பண்ணிக்கலாம். ஒரு இஞ்சி பூண்டு அரைச்சி வைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். நிறைய வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாமல் இருக்கிறது நல்லது, முக்கியமாக நான்வெஜ்ஜை. யூடியூப்பில் இருக்க வீடியோஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெரியாத விஷயங்களை ஈஸியாக உட்காந்த இடத்துல கற்றுக்கிறதுக்காக மட்டும்தான். ஆனால் பார்த்திங்கன்னா அதில் நம்ம நிறைய பேர் வந்து அதில் இருக்கிற மாதிரி பொருளை வாங்குறதுக்காகவும் அவங்க சமைக்கிற மாதிரி சமைக்கிறதுக்காகவும் நம்ம நிறைய வேலைகளை இழுத்துக்கிறோம். நம்ம ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணி சமைக்கணும். இப்போ நான் சமைக்கிற இதே மாதிரி உங்களால் வாங்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. இதை விட எக்ஸ்ட்ரா தேவைப்படலாம் நம்ம வீட்டுக்கு. இதை விட கம்மியாக இருந்தாலே நம்ம வீடை வந்து சமாளிச்சுக்க முடியும். அதனால் நம்மளுக்கு தேவையுள்ள பொருட்களை வாங்கிக்கலாம், தேவையுள்ள பொருட்களை நம்ம சமைக்கலாம். அடுத்து ரம்ஜானுக்கு இப்போதைக்கு எல்லோரும் ட்ரெஸ் எடுத்து முடிச்சிருப்பீங்க. அப்படி சில பேர் வந்து ட்ரெஸ் எடுக்கணும்னு யோசிச்சு வச்சுருப்பீங்க. ட்ரெஸ் எடுக்கும் போது இந்த சின்ன டிப்ஸை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. நம்ம எந்த ட்ரெஸ் அதிகமாக போடுறோமோ அந்த ட்ரெஸ்ஸில் அதிகமாக காசு செலவு பண்ணி வாங்கலாம்.
இப்போ கிராண்டாக வந்து ஒரு சாரீ வாங்குகிறோம் அப்படின்னாலுமே அந்த சாரியை நிறைய டைம் நம்மளுக்கு யூஸ் ஆகும், நிறைய ஃபங்க்ஷனுக்கு யூஸ் ஆகும். கிராண்டான சாரியே இல்லை அப்படின்னா அந்த சாரீக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஆனால் சாரியை அந்த ஒரு டைம் தான் போடுவேன், நான் அதிகமாக சாரியே கட்ட மாட்டேன், சுடிதார் தான் போடுவேன் அப்படின்னா சுடிதாரில் நீங்கள் தாராளமாக செலவு பண்ணலாம். எந்த ட்ரெஸ் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணணும்னு பார்த்து கொஞ்சம் யோசித்து அது வந்து ஃபங்க்ஷனுக்கே வாங்கினாலும் இந்த மாதிரி ரம்ஜானுக்கு வாங்கினாலும் பார்த்து நம்ம யூஸ் பண்ணுற திங்ஸை வாங்கணும். வாங்கும்போது கொஞ்சம் குவாலிட்டியாகவே வாங்கிடணும். கொஞ்சம் காசு கம்மியாக இருக்குன்னு குவாலிட்டி கம்மியாக வாங்கினோம்னா ரொம்ப சீக்கிரமாக போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சுடிதார் ரொம்ப வருஷமாக போட்டுட்ருக்கேன். ஆனால் அது பார்க்குறதுக்கு புதுசாகவே இருக்குது. ஆனால் ரொம்ப விலை கூட தான் வாங்கினேன். வாங்கும்போது ஏன்டா இவ்வளோ விலை கொடுத்து வாங்கிட்டோம்னு கொஞ்சம் நினச்சேன். ஆனால் இவ்வளோ தூரம் உழைச்சிருக்கு அந்த பிராண்டு, அந்த கிளாத், இது எல்லாமே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அதனால் அதையே நான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான். இந்த டிப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக மைண்டில் வச்சுட்டு அதையே ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய காசும் அதுக்கப்புறம் நேரமும் மிச்சமாகும். என்னோட ரம்ஜான் ஷாப்பிங், அதுக்கப்புறம் க்ளீனிங், iftar sahar ரெசிபி எல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.